வணக்கம். இந்த பிரபஞ்சத்துல நம்ம விண்வெளியில கூட ஆராய்ச்சி செஞ்சுட்டோம். ஆனா நம்மளோட பூமியில இருக்கிற கடல்ல ஒரு இருபது சதவீதம் ஆராய்ச்சி மட்டும்தான் செஞ்சிருக்கோம். அதற்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு தெரியாத உயிரினங்கள் நிறைய ஆழ் கடலில் இருக்கு. ஆனா இப்ப நம்ம கண்டுபிடிச்சது எவ்வளவு, அது என்னென்ன உயிரினங்கள், அதை நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். கடல் அப்படிங்கிறது ஒரு பெரிய நீர்ப்பரப்பு. அதுல நம்ம மேல்மட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம். அதாவது சூரிய ஒளி தண்ணில படற அளவுக்கு மட்டும்தான் நம்ம கடல் ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். இன்னும் சூரிய ஒளி படாத இடங்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணது கிடையாது. நம்ம கடல்ல மேற்பரப்புல நிறைய உயிரினங்களால் நமக்கு தெரியும். ஆனால் ஆழ்கடல்ல என்னென்ன உயிரினங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதுல சில நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அத பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம்.
இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோ அப்டேட் என்னன்னா, அடுத்த வீடியோல பழங்காலத்தில் வாழ்ந்ததாக கூறப்பட்ட சில உயிரினங்களை பற்றி பார்க்கலாம் என்று இருக்கும். இந்த வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல எஸ் அப்படின்னு போடுங்க. இவ்வளோ எஃபெக்ட் போட்டு எடுக்கிற வீடியோக்கு நீங்க ஒரு லைக் பண்ணா எனக்கு மோட்டிவேஷனா அமையும். அதனால லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அபிசல் காம் ஜெல்லி. இது எப்படின்னா ஆல்மோஸ்ட் ஜெல்லி ஃபிஷ் மாதிரி தான். இது வந்து ஒரு ஏழு சென்டிமீட்டர், அதாவது மூன்று இன்ச் இருக்கும். இது டீப் சீல தான் இருக்கும். அதாவது ஒன்பது ஆயிரத்து இருநூறு அடி கீழே தான் இது வாழும். அதாவது இரண்டாயிரத்து எண்ணூறு மீட்டர் என்று சொல்லலாம். இதோட உணவு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்த ஜெல்லி ஃபிஷ் கல வேட்டையாடி சாப்பிடும். இது அதிகமா இருக்கிற இடம் Arctic Ocean, Northern Pacific Ocean இங்கு அதிகமா காணப்படுது. ஆங்குலர் சிப்போனோபோர் இது நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் வளரக்கூடியது. அதாவது பதினெட்டு இன்சஸ் இருக்கும். இது ஆயிரத்து அறுநூறு முதல் இரண்டாயிரத்து நானூறு மீட்டர் வரைக்கும் வாழும். அதாவது ஒரு ஆயிரத்து இருநூறு இல் இருந்து ஏழாயிரத்து தொள்ளாயிரம் அடி. இதோட இரை அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா குட்டி மீன்கள். இதுவும் நார்தன் பசிபிக் ஓசன்ல வாழக்கூடியது. பலூன் worm worm அப்படின்னு சொல்றதுலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது ஒரு புழு வகையை சேர்ந்ததுன்னு. முப்பத்து ஆறு மில்லிமீட்டர் அப்படின்னா ஒன்று புள்ளி ஐந்து இன்ச் தான் இருக்கும். இது வந்து முன்னூறிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு மீட்டர் வரைக்கும் அடியில் வாழும். அதாவது தொள்ளாயிரத்து எழுபதிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு அடி வரைக்கும்.
பேர்லே ஃபிஷ். இது மீன் வகையை சேர்ந்தது. பதினைந்து சென்டிமீட்டர் அப்படின்னா ஆறு இன்ச்சஸ் வரைக்கும் வளரும். இது அறுநூறு முதல் எண்ணூறு மீட்டர், இரண்டாயிரத்து இருநூறு அடி ஆழம் வரை வாழும். Zoo plankton, crustaceans and siphonophores இதுதான் அதோட உணவு அதிகமாக காணப்படுது. Northern Pacific Ocean, Japan, California. Deep sea angler fish. இதுவும் மீன் வகையை சேர்ந்தது. ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் வளரும், அதாவது நான்கு அடி வளரும். இதோட சர்ஃபேஸ் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்து ஐநூறு மீட்டர், அதாவது எட்டாயிரத்து இருநூறு அடி ஆழத்தில் தான் இது வாழும். இதோட உணவு அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டி மீன்கள். இது எல்லா கடலில் இருக்கு. வேர்ல்ட் வைட் இது நம்ம பார்க்கலாம். டீப் சீ கேட் ஷார்க். இதுவும் மீன் வகை சார்ந்தது. தொண்ணூறு சென்டிமீட்டர், அதாவது முப்பத்தைந்து இன்ச் வளரும். இது இருநூற்று முதல் இரண்டாயிரத்து இருநூறு மீட்டர், அதாவது அறுநூற்று அறுபது முதல் எழுநூற்று இருபது அடி வரை வாழக்கூடியது. இது உணவாக உட்கொள்ளும் உயிரினங்கள் நண்டுகள், கணவாய்கள், ஆக்டோபஸ், முதுகெலும்பு இல்லாத உயிரினங்கள், சின்ன சின்ன மீன்கள் மற்றும் சுறாக்களையும் இது உணவாக உட்கொள்ளும். இது உலக அளவில் அனைத்து இடங்களிலும் காணப்படுகிறது. டீப் சீ ஸ்கேட். இதுவும் மீன் வகையை சார்ந்தது. இரண்டு மீட்டர் நீளம் வளரக்கூடியது, அதாவது ஆறு புள்ளி ஆறு அடி. பதினைந்து முதல் மூன்றாயிரத்து முன்னூறு மீட்டர் வரை வாழக்கூடியது. ஐம்பது அடியிலிருந்து பத்தாயிரத்து எண்ணூறு அடி வரை. இதன் உணவு மீன்கள் மற்றும் முதுகெலும் இல்லாத உயிரிகள் மற்றும் புழுக்களை இதன் உணவாக உட்கொள்கிறது. இந்த உயிரினம் உலக அளவில் அனைத்து இடங்களிலும் பரவலாக காணப்படுகிறது. டிராகன் ஃபிஷ். இதுவும் மீன் வகை சார்ந்தது. ஐம்பது சென்டிமீட்டர், அதாவது இருபது அங்குலம் வளரக்கூடியது. இது நான்காயிரத்து ஐநூறு மீட்டர் அடியில் வாழக்கூடியது, அதாவது பதினான்காயிரத்து எண்ணூறு அடி. இதன் உணவு சின்ன சின்ன மீன்கள். இது அனைத்து இடங்களையும் பரவலாக காணப்படுகிறது. ஃபேங்டூத். இந்த வகை மீன்கள் பதினெட்டு சென்டிமீட்டர், அதாவது ஏழு இன்ச் அளவிற்கு வளரக்கூடியது. ஐநூறு முதல் இரண்டாயிரத்து நூறு மீட்டர், ஆறு நூற்று ஐம்பதிலிருந்து ஏழாயிரத்து அடி ஆழத்திற்கு இது வாழக்கூடியதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதன் உணவு வகைகள் சின்ன சின்ன மீன்கள். இதுவும் அனைத்து இடங்களிலும் காணப்படுகிறது. ஜாயண்ட் கஸ்க் ஈல். இதுவும் மீன் வகை சார்ந்தது. ஒன்று புள்ளி மூன்று மீட்டர் மற்றும் நான்கு அடி வரை வளரக்கூடியது. இது இரண்டாயிரம் மீட்டர் இருந்து நான்காயிரத்து முன்னூறு மீட்டர் அளவில் ஆறாயிரத்து அறுநூறு இல் இருந்து பதினேழாயிரம் அடி ஆழத்தில் வாழக்கூடியது. இதன் உணவு முதுகெலும்பு இல்லாத உயிரிகள் மற்றும் அழுகிய உடல்களை உண்ணக்கூடிய மீன்களில் ஒன்று. இது பசிபிக் மற்றும் அட்லாண்டிக் ஓஷனில் அதிகமாக உள்ளது.
Pacific viper fish. இதுவும் மீன் வகையை சேர்ந்தது. முப்பது சென்டிமீட்டர், அதாவது பன்னிரண்டு இன்ச் நீளம் வளரும். இருநூறு முதல் ஆயிரத்து ஐநூறு மீட்டர், அதாவது அறுநூற்று அறுபது முதல் நான்காயிரத்து தொன்னூறு அடி வரை வாழக்கூடியது. இது சின்ன சின்ன புழுக்கள், சின்ன மீன்கள் போன்றவைகளை உணவாக உட்கொள்கிறது. இது Northern Pacific Ocean, Japan, California, Alaska போன்ற இடங்களில் அதிகமாக காணப்படுகிறது. Giant Phantom Jelly. இது ஜெல்லி மீன் வகையைச் சார்ந்தது. இது கிட்டத்தட்ட முப்பத்து மூன்று அடி வரை வளரக்கூடியது. ஆறு மனிதன் வைத்தால் எவ்வளவு தூரம் இருக்குமோ அந்த அளவிற்கு வளரக்கூடியது. இது ஆறாயிரத்து எழுநூறு மீட்டர், அதாவது இருபத்தி இரண்டாயிரம் அடி ஆழத்தில் வாழக்கூடியது. இது பிளான்டன் மற்றும் சிறிய மீன்களை உணவாக உட்கொள்கிறது. இது ஆர்டிக் ஓஷனை தவிர அனைத்து இடங்களிலும் காணப்படுகிறது. ராட்டெயில் ஃபிஷ். இது மீன் வகையைச் சார்ந்தது. ஒரு மீட்டர், அதாவது மூன்று புள்ளி இரண்டு அடி வளரக்கூடியது. இருநூறு முதல் நானூறு மீட்டர், அதாவது அறுநூறு இருந்து பதிமூன்று நூற்று பத்து அடி ஆழத்தில் வாழக்கூடியது. இது சின்ன மீன்கள், முதுகெலும்பு இல்லாத உயிர்கள் மற்றும் அழுகிய உடல்களை உண்ணக்கூடிய வகையைச் சார்ந்தது. இது அனைத்து கடல்களிலும் காணப்படுகிறது. நமக்கு தெரியாத உயிரின்கள் இந்த உலகில் வாழ்ந்துகிட்டு தான் இருக்குது. இப்ப வரைக்கும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த உயிர்களை நாம் பார்த்திருக்கோம். இன்னும் கண்டுபிடித்து உயிரிகள் நிறைய இருக்குது. அந்த உயிரினங்களை நீங்க பார்க்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு Wepsite Link கொடுத்திருக்கேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்ப வரைக்கும் நம்ம ஆள் கடல்ல கண்டுபிடிச்ச உயிரினங்களை பற்றி இருக்குது. அதுவும் புகைப்படத்தோட இருக்குது. நீங்க அங்க போய் இன்னும் டீட்டெயில்ல படிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை நான் பார்க்கிறேன். அதனால நீங்க என்ன பண்ணணும்? இதே மாதிரி கண்டென்ட்டை மிஸ் ஆக கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சேட் பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோஸ் தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. அத பத்தி போட ட்ரை பண்றேன்.